சட்டமன்ற தேர்தல் நடக்கிற போது பிஜேபிங்கிற வார்த்தையே வரக்கூடாது சார்.
தேவையில்லை.
இதை விஜய் தொடர்ந்து செய்யறார், அவருடைய ஆட்கள் செய்யறாங்க, தப்பு அது.
ம்.
அப்படின்னா நீங்க ஏதோ நடிக்கிறீங்கன்னு அர்த்தம், உள்ள ஹிட்டன் அஜெண்டா இருக்குன்னு அர்த்தம்.
ம், ம்.
அதிமுகன்னு சொல்ல மாட்டாங்க, தப்பு இல்லை. அதிமுக கூட்டணி வைக்கிறது அவருடைய உரிமை.
ம், ம், ம்.
அது விமர்சனத்துக்கு உள்ளாகும், வெற்றியையும் கொடுக்கும், விமர்சனத்துக்கு உள்ளாகும், பிம்பம் உடைபடும்ன்ற அந்த வார்த்தையை நான் மாத்திக்கவே மாட்டேன். பட் பிஜேபி பிஜேபின்னு இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை சார்.
ம்.
நடக்க போறது சட்டமன்ற தேர்தல் சார்.
ம்.
அதிமுக திமுக சீமான் விஜய்னு பேசுங்க சார்.
ம்.
இந்த நாலு பேர் தலைமையில தானே சார் கூட்டணி இருக்கு. இந்த நாலு பேர் தானே சார் பிரதானமா இருக்கிறாங்க. ஆட்சியில இருக்கிறவங்க விமர்சனம், ஒரு தேர்தல் பிரச்சாரம் போனா ஆட்சியில இருக்கு தப்பு பண்றாங்கன்னு சொல்றது பிஜேபி திட்டலாம், திமுக திட்டலாம்.
பிஜேபி ஒரு ஃபேக்டர் இல்லைங்கிறீங்க.
திரும்ப ஆட்சிக்கு வர போறேன்னு சொல்றது அதிமுக எந்த மூஞ்சிட்டு வர்றாங்க, போனோட ஊழல் பண்ணாங்க சொல்லலாம். சீமான் தனி அணி அமைச்சிருக்கிறார், தாராளமா அவர் விமர்சிக்கலாம், அவர் தன்னை கிளைம் பண்ணிக்கலாம். எதுக்கு சம்பந்தமே இல்லாம பிஜேபிங்கிறவன கொண்டு அரசியல் பேசுற போது கூட்டணின்னு ஏன் பேசுறீங்க? அவங்க தலைமையில கூட்டணியா?
ம்.
அப்ப பிஜேபி கூட்டணினா தான் நீங்க பிஜேபி சொல்லணும். இங்க இருக்கிறது அதிமுக கூட்டணி சார், அதுல பிஜேபி இடம் பெற்றிருக்கு. புரியுதுங்களா?
ம்.
இந்த புரிதல் இல்லைன்னா யாரோ எதையோ மறைத்து நாடகமாட தயாராகிறாள்னு அர்த்தம். அது விஜயாக இருந்தாலும்.
ம்.